செல்வராகவன் அவர்கள் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடியே தனுஷ் அவர்கள் ரஜினியோட மகளை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. செல்வராகவன் மாதிரியே விவாகரத்தும் செஞ்சுட்டு மறுமணத்துக்கு தயாராகியிருக்காருப்பா அப்படின்ற மாதிரி கோலிவுட் பத்திரிகையாளர்கள் பேசிட்டு இருக்காங்க. ஆனா இந்த தடவை திரையுலகத்துடைய வாரிசு யாருமே கிடையாது, நடிகைகளும் கிடையாது, சினிமாவுக்கும் கொஞ்சமும் சம்பந்தமே இல்லாத இடத்துல இருந்து தான் பெண் எடுக்கணும், அதுவும் சொந்தத்திலேயே தான் நாங்க தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி கஸ்தூரி ராஜா சொல்லியிருக்காரு. தனுஷ் நடிச்ச காதல் கொண்டேன் படத்தை பார்த்த ஐஸ்வர்யா தனுஷ் அவர்கள் மேல காதல் வந்து போன் மூலமா கான்டாக்ட் பண்ணி நட்பு வளர்த்து நட்பு போய் காதல முடிஞ்சிருக்கு. ரெண்டு வீட்டாருக்குமே தெரிய வந்த ஒரு காரணத்தினால ரெண்டு பேரும் கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க. கல்யாணம் பண்ணும்போது தனுஷ் அவர்களுக்கு 21 வயசும் ஐஸ்வர்யாவுக்கு 22 வயசும் நடந்துட்டு இருந்திருக்கு. ரொம்ப சின்ன வயசுலயே கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படின்றதுனால ரெண்டு பசங்க இருக்காங்க. இப்ப வந்து டிவோர்ஸ் எல்லாம் கூட பண்ணிட்டாங்கன்ற மாதிரி நம்ம கண்டிப்பா கேள்விப்பட்டோம் இல்லையா? ஆனா இந்த நிலையில என்ன இருக்கு அப்படின்னா தனுஷுக்கு வந்து 40 வயசு தான் ஆகுது. ஸோ அதனால எங்க சொந்தத்திலேயே வந்து ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம்ப்பா அப்படின்ற மாதிரி அவங்களுடைய வட்டாரத்துல இருக்கிறவங்களே வந்து சில பேர்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த பேச்சுவார்த்தை அப்படின்றது காத்து வாக்குல வந்திருக்கு. அண்ட் இதை யார் வந்து அதிகாரப்பூர்வமான தகவல் வந்து வெளியிடல அப்படின்னாலுமே கூட தனுஷோடைய மூத்த சகோதரர் செல்வராகவன் வந்து 2 தடவை கல்யாணம் பண்ணியிருக்காரு இல்லையா, அதனால கண்டிப்பா நாங்க தம்பிக்கும் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சைட்ல இருந்து ஒரு பத்திரிகையாளர் வந்து அவருடைய இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க.